அல்சர் பிரச்சனையால் ரொம்ப அவஸ்தைப்படுறீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறாங்க. இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு அல்சர் இருந்த இடமே தெரியாது. அவ்வளோ எஃபெக்டிவான டிப்ஸ் இது. சூப்பராக வேலை செய்யும். எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படுத்தாது. நமக்கு ஏற்கனவே அல்சர் இருந்ததா அப்படின்னு நீங்களே வந்து கேட்பீங்க. அந்த அளவுக்கு இது வந்து சூப்பராக க்யூர் பண்ணும். இந்த டிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கூடவே இன்னொரு டிப்ஸும் நான் சொல்கிறேன். அந்த டிப்ஸ் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் ட்ரை பண்ண ஒரு விஷயம், அதுவும் சொல்லியிருக்கேன் இதில். கண்டிப்பாக அந்த டிப்ஸை நீங்கள் கூட ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அல்சர்ன்ற பிரச்சனையே வாழ்நாள் முழுவதுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil health and beauty. அதற்கு நான் இன்னைக்கு விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். இன்னும் சில இடங்கள்ல இதை வந்து கொம்பு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள்ல நிறைய வகைகள் இருக்கு. இதே மஞ்சளே வந்து இன்னும் ரொம்ப ஒல்லியா இருக்கும். அதுவும் சில இடங்கள்ல கொம்பு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. குளிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது குண்டு மஞ்சள், இல்லைன்னா வந்து கிழங்கு மஞ்சள் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சருமத்துக்கு பயன்படுத்தக்கூடியது கஸ்தூரி மஞ்சள். இதுல வந்து இந்த மஞ்சள், அதாவது நம்ம குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய விரலி மஞ்சள் தான் வந்து இந்த டிப்ஸுக்கு நீங்க பயன்படுத்தணும். அதுக்கு நம்ம நேரடியாக மஞ்சள் பொடி பயன்படுத்திக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய மஞ்சள் பொடியில் அதிகமாக மரத்தூள் தான் வந்து கலந்துருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இந்த மாதிரி நேரடியாக மஞ்சள் கிடைச்சதுன்னா வாங்கி பயன்படுத்துங்க, சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த மஞ்சளை ஸ்டவ்வில் இந்த மாதிரி நேரடியாக, ஆக்சுவலாக அப்போ விறகடுப்பில் காமிச்சாங்க. இப்போ நமக்கு அந்த வசதி இல்லை, அதனால நம்ம ஸ்டவ்வில் வந்து நேரடியாக இந்த மாதிரி காமிக்கிறோம். காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா எரிய ஆரம்பிக்கும். அந்த மஞ்சள் லைட்டாக அப்படி எரிஞ்சு கருப்பு நிறமாக மாறி வர ஆரம்பிக்கும். ரொம்ப அப்படியே கரிய விட்டுறக்கூடாது, ஏன்னா அதனுடைய மருத்துவ குணம் போயிடும். ஓரளவுக்கு லைட்டாக அப்படி கருமை நிறமாக மாறி ஒரு புகை மாதிரி வர ஆரம்பிக்கும். அந்த புகையை நுகர்ந்தாலே போதும், உங்களுக்கு சளி இருமல்லாம் இருந்ததுன்னா பட்டுன்னு ஒரே நாளே சரியாயிடும். அவ்வளோ அருமையான பலனை கொடுக்கும் அது. இப்போ இந்த மாதிரி ஆறுனதுக்கு அப்புறமா அந்த ஒரு சின்ன இடி உரல் ஒன்று எடுத்துக்கங்க. அதில் வந்து இப்படி லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாலே அந்த பவுடர் மாதிரி மட்டும் வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சீரகம், சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தட்டினீங்கன்னா இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் கிடச்சிரும். இப்போ இதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குது அப்படின்னா கூடவே அதே அளவுக்கு தேன் சேர்த்துக்குங்க. ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். காலையில் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் இதை வந்து சாப்பிடணும். தொடர்ந்து 3 நாளைக்கு சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளே இருக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். பொதுவாகவே அல்சர் எப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த லெஃப்ட் சைடில் வயிற்றுக்கு மேலே லெஃப்ட் சைடில் நெஞ்சுக்கு கீழ்ப்பகுதியில் ஒரு சின்ன வலி, எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வாமிட் வர்ற மாதிரி இருக்கும், சாப்பிடவே முடியாது. இது எல்லாமே வந்து ஒரு சிம்டம்ஸ் தான். நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில பேருக்கு வந்து சாப்பிட்டோன்னே வாமிட் கூட வரும், சாப்பிடவே முடியாது. சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஒரு கிளாஸ் எடுத்துங்க, நல்ல ஒரு 1/4 லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று எடுத்துங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய தயிர், புளிச்ச தயிர் தயவு செய்து பயன்படுத்தாதீங்க.
கூடவே அந்த கிளாஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துங்க. ஒரு துளி உப்பு, கொஞ்சமாக பெருங்காய பொடி தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கேப்பில் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா ஃபுல்ஃபில்லாக சாப்பிடுவீங்க. உங்களுக்கு எகுத்து வர்றது, அந்த வாமிட் பிரச்சனை அந்த மாதிரி எதுவுமே இருக்கவே இருக்காது. இதை நீங்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எவ்வளோ நாளைக்கு வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது பாருங்கள், உங்களுக்கு அந்த அல்சர்ன்ற ஒரு பிரச்சனை வாழ்நாள் முழுவதுமே எட்டி பார்க்காது. ஒரு சூப்பரான டிப்ஸு. வயிற்று புண்ணு அந்த மோர் வந்து அவ்வளோ சூப்பராக ஆற்றும். அதுவும் குறிப்பாக அந்த சீரகம் பெருங்காயத்தோடு சேரும்போது சூப்பராக ஆற்றும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 டிப்ஸுமே ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.